ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லஞ்சுக்கு வெஜிடபிள் பிரியாணியும் cauliflower சில்லி தான் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பிரியாணி மசாலாலாம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டு வெங்காயம் நல்லா வதக்கட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி போல் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம அந்த கேப்பில் காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெஜிடபிள் ரைஸ்க்கு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் இல்லைன்றதுனால பீன்ஸு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. நான் இன்றைக்கி பிரியாணி நார்மல் ரைஸில் தான் செய்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே வரும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த காரம் ஜாஸ்தியாக இருக்குன்றதுனால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டே பச்சை மிளகா ஒரு நாலு போட்டிருக்கோம், அதனால் காரம் சரியாக போகும். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நான் வந்து பச்சை பட்டாணி நேற்று நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் தனியாக வேக வைக்கல, நான் ஊற வச்சதை அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கினதுக்கப்புறம் காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கேரட், பீன்ஸு, நீங்கள் என்ன காய் வச்சுருக்கீங்களோ எல்லா காயும் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் காய் நல்லா வதங்கட்டும். நான் இப்போ கொஞ்சமாக மீல் மேக்கரும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். காய் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நாம் இப்போ காலிஃப்ளவர் சில்லிக்கு ரெடி பண்ணலாம். நான் காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சுட வச்சுக்கலாம். தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே காய் திறந்து பார்க்கலாம். இப்போ காய் நல்லா கிண்டி விட்டு பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நாம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த அளவு வச்சு கரெக்டாக பண்ணுங்கள், சாதம் குழையாமல் வரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. உப்பு காரம் பார்த்துக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துட்டு குறைவாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பு காரம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. நான் உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நான் பிரியாணிக்கு கொஞ்சமாக சிக்கன் மசாலா போடுவேன். நீங்கள் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். காலிஃப்ளவருக்கு தண்ணி நல்லா கொதித்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சுட தண்ணியிலே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் மாவுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் ரவா எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். காலிஃப்ளவர் இப்போ எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். நம்ம இப்போ பிரியாணிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நம்ம வந்து கடைசியாக நெய் கொஞ்சமாக சேர்த்து குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு மூணு விசில் வரட்டும். நேற்று களி பண்ணியிருந்தேன், மீந்துருச்சு. கொஞ்சமாக கூழ் கரைச்சிக்கலாம். களியை நல்லா கரைச்சி விட்டு கொஞ்சமாக தயிர் ஊற்றி உப்பு போட்டு வெங்காயம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தயிர் பச்சடிக்கு வெங்காயம் அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் அரிஞ்சு கொஞ்சமாக வெங்காயம் ஒரு சின்ன பச்சை மிளகாய் எடுத்து துண்டு துண்டாக அரிஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து கலக்கிக்கலாம். cauliflower அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ சில்லி போட்டு எடுத்துக்கலாம். குக்கர்லேயும் மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திறந்து பார்க்குறேன் பாருங்கள். அரிசி எதுவும் உடையாமல் சூப்பராக பிரியாணி ரெடி. பிரியாணி, தயிர் பச்சடி, cauliflower sixty five சூப்பராக லன்ச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.